வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில சேலத்துல இறந்து போன வட இந்திய தொழிலாளியான சூரஜ் அவர்களுடைய உடம்ப வச்சு ரீல்ஸ் போட்ட தமிழக வெற்றி கழக தற்குறிகளை பற்றி தான் பேச போறோம். என்ன நடந்தது தோழர்களே? தமிழ்நாட்டுல கடந்த 4 நாட்களாகவே அதிகமா பேசப்படுறது தாவேகாவினுடைய படுகொலைகள். எங்கே போனாலும் யாரையாவது கொல்றது அவங்க வேலையா இருக்கு. அந்த மரணம் குறித்து கொஞ்சமும் அக்கறையும் கனிவும் கொஞ்சமாவது குற்ற உணர்வும் எப்போதுமே அவங்க எடுத்துக்கிறது இல்ல. அவங்க அதை கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையும் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றத தவிர வேற எதுவுமே இல்லை. சாதாரண சின்ன பசங்க உயிரை கூட கொடுப்பேன், நான் செத்துருவேன், எங்க அண்ணனுக்காக சாவேன் அப்படின்னு ஒரு பக்கம் வீடியோ பதிஞ்சு வெளியிட்டு அண்ணனை குஷிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அண்ணன் எந்த சாவையும் கண்டுக்காம கடந்து போயிட்டு இருக்கிறார். இந்த இடத்துலதான் நேத்து ரீல்ஸ் வெளியிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கிட்டையும் வாங்கி கட்டி இருக்கிறது இந்த தவெக கும்பல். உங்களுக்கு நல்லா தெரியுங்க, 2-3 நாளாவே இந்த மரணம் குறித்தும் இந்த மரணிச்சவர குடும்பத்தையே கை கழுவுனது குறித்தும் பேசிட்டு இருந்தோம். அவர் இறந்து போயிட்டாரு, சூரஜ் இறந்துட்டாரு, அவருடைய மரணத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு இந்த கும்பல் கை கழுவுனது. அதோடு மட்டும் இல்லாம இதுக்கு காரணமே காவல்துறை தான் அப்படின்னு திசை திருப்பினது, பிளேட்டவே மாத்தி போட்டது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உடலை வாங்க மறுத்து ஒட்டுமொத்த சேலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் போராட்டம் நடத்தினாங்க. இந்த உடம்ப வாங்க மாட்டோம், யாருமே வரலையே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த மக்கள் போராட்டம் நடத்தியதை நம்ம பார்த்தோம் தோழர்களே. அப்படி போராட்டம் நடத்தின பிறகுதான் இந்த ஆளுகளுக்கு கொஞ்சமாவது மூளை வேலை செய்யுது. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க, உடம்ப வச்சு போராடிட்டு இருக்காங்க, அந்த தொழிலாளியினுடைய உடம்ப எடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க, இவங்க யாருமே வரல, என்ன நடந்துட்டு இருக்குங்க? இவங்க எல்லாம் போய் உட்கார்ந்து விருந்து உண்டுட்டு இருக்காங்க. விருந்து சாப்பிடறதுல பிரச்சனை இல்லைங்க, ஆனா நம்மளால ஒரு குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு, நம்மளால ஒரு 2 குழந்தைங்க வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறாங்க, எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி பொண்ணு தெருவுல நிக்கிறா, நிறுத்தப்பட்டிருக்கிறா, இத பத்தி கவலையே இல்லாம உட்கார்ந்து அப்படி ராஜ விருந்த உட்கார்ந்து தின்னுட்டு இருந்துச்சுல இந்த கும்பல், அது பாக்குறதுக்கு எரிச்சலா இருந்தது தோழர்களே. சரி, நாம போட்டு அடிச்சு ஒழுங்கா திருந்துங்க திருந்துங்கன்னு அடிச்சிட்டு இருக்கோம். அந்த ஊருக்காரங்களே என்ன பேசுறாங்கன்னா, இவங்க வரவே இல்லை, அதை பத்தி கவலையே இல்லை, அவங்க கிட்ட போய் என்ன சொல்லியிருக்கிறாங்க, நாங்க மகாராஷ்டிரா வரைக்கும் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து இந்த உடம்பு அவங்க ஊருக்கு அனுப்பி வைக்கிற வேலையை பாக்குறோம்னு சொல்லிட்டு போனவங்க 2 நாளா வரல. உடல் கூராய்வு முடியுது, பாடியை வாங்கணும், யாருமே இல்ல. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த பகுதியில இருக்கிற மக்கள் ஒரு உதவி செய்ய முடியும். ஆனா அவங்க இவ்வளவு பணத்தை செலவழிச்சு உதவி செய்ய முடியுமா? ஒன்ன வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு தெருவுல இருக்கிற உழைக்கிற மக்கள் என்ன செய்ய முடியும்? அது அவங்க வருத்தத்தோட பதிவு பண்றாங்க பாருங்க.
ஆனால் யாருமே வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. இப்போவும் அந்த உயிர் போயிருக்கு, அந்த உயிர் அனாதையா போயிருக்கு, அனாதை ஆயிடுச்சு. ஒரு இப்போ ஒரு சப்போர்ட்டை சும்மா ஒரு பேச்சு தான். எல்லாரும் வந்து ஏதோ சப்போர்ட் கிடைக்கல யாருக்கும். விஜய் கட்சி சார்பாக கூட எந்த சப்போர்ட் கிடைக்கல.
பாத்தீங்களா, பேசுறாங்களா? இவர் அந்த பகுதியை சேர்ந்தவர். என்ன சொல்றாரு? எந்த கட்சியும் வரலங்க, இவங்க தவெகவும் வரல. நம்ம என்ன கேக்குறோம்னா, உங்க கட்சி கூட்டம் இத்தனைக்கும் நாங்க நிர்வாகிகளை தான் கூப்பிட போறோம், கட்சிக்காரர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச போறோம் அப்படின்னு சொன்னீங்க. கட்சிக்காரங்களை எதுக்கு தெருவுல உட்கார வச்சு பேசுறீங்க? கட்சிக்கான கூட்டத்தை ஒரு அரங்கத்துல நடத்தணும். இந்த அடிப்படை தெரிவு கூட இல்லாம, புரிதல் இல்லாம, கொள்கை தெரிவு இல்லாம அவங்க பாட்டுக்கு ரோட்ல நிக்க வச்சு எல்லாரையும் உள்ள விட்டு ஒரு சாவை உண்டாக்கி விட்டு அதை திசை திருப்பி விட்டு ஓடி ஒழிகிறாங்க. நாங்க அது சரி, இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்ட பிறகு அவங்க எல்லாம் ரோஷம் வந்து போனாங்களான்னா இல்ல, ரீல்ஸ் எடுக்க போயிருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் தமிழக ரீல்ஸ் கழகம்னு அழைக்கப்பட்டு ரொம்ப நாளாச்சு. முதல்ல வாழ்த்து சொல்லிட்டே தெரிஞ்சிச்சு, அடுத்து ரீல்ஸ் விடாம போடுறாங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, அரசியல் என்பது ரீல்ஸ் போடுறதுன்ட்டாங்க. அது சின்ன பசங்க ஃபேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் போடுறது. அரசியல் வந்து நம்ம ரீல்ஸ் எடுத்து போடுற வேலை கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குக்கரை தூக்கிட்டு போவாங்க, அதை கொடுத்துட்டு உடனே ஒரு ரீல்ஸ், ஒரு மிக்சியை தூக்கிட்டு போவாங்க, அதை கொடுத்துட்டு ஒரு ரீல்ஸ், பிறந்தநாள் கொண்டாடுறோம் அப்படி நடப்பாரு ஒரு ரீல், உட்காருவாரு ஒரு ரீல், சோறு வாங்கி கொடுப்பாரு ஒரு ரீல். உங்க ரீல் அந்த ரொம்ப நாள் ஆச்சு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரீல்ஸாலெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள எதுவுமே பண்ண முடியாதுன்றதை முதல்ல இந்த தற்கொலை கழகத்தினுடைய ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். இதுல என்ன நடந்துச்சுன்னா, நமக்கு கடுப்பாகின இடம் என்னன்னா, நம்ம போட்டு அடிச்சு அந்த மக்கள் போராட்டம் பண்ணி இது மீடியாக்கள்ல பெருசா பேசப்பட்ட பிறகு போய் அந்த பாடியை வாங்க ஓடுறாரு. பேரு கட்டு போகுது, எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்ட்டு பார்த்திபன் ஓடுறாரு. அவர் தான் அந்த மாவட்ட செயலாளர். ஓடினவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு அங்க போய் அப்படியே வீடியோ எடுக்கிறாரு. என்ன வீடியோ? அந்த உள்ள இருக்கிற அந்த சூரஜோடைய உடம்புக்கு மாலை போடுறாங்க. மாலை போட்டுட்டு அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை அப்படியே பின்னாடி எடுத்துட்டு வராங்க. முன்னாடி ஒரு 100 டூ வீலர்ல ஜல்லுன்னு அப்படியே போறாங்க. டூ வீலர் பயணிக்க அப்படியே பின்னாடி அந்த ஆம்புலன்ஸ்ல அந்த உடம்பை எடுத்துட்டு வர அப்படியே அவர் வாழ்ந்த தெருவுக்குள்ள போகுது. போன உடனே அங்க இருக்கிற மக்கள்லாம் ஓடி ஓடி கட்டி பிடிக்கிறாரு. ஓடி ஓடி கட்டி பிடிச்சிட்டு அவங்கட்டலாம் நாங்க இருக்கோம்னு உடனே ஒரு வசனம் பேசுறாரு. இந்த ரீல்ஸ்ல ஒரு வசனம் பேசுறாரு. இது நம்ம குடும்பம், இந்த 2 பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க, இது நம்ம குடும்பம்னு அறிவு இருந்தா முதல்ல செத்துருக்க மாட்டாரு. நம்ம பிள்ளைங்கன்னு அக்கறை இருந்தா முதல்ல ஓடி போய் நைட்டும் பகலும் அங்க உட்கார்ந்துருப்ப. ஆனா நீ உட்காரல, அந்த ஊர் சனம் உட்கார்ந்து இருந்துச்சு, நீ வேடிக்கை பார்த்த, விருந்து வச்ச.
அப்படி சொல்றாரு. என்னன்னா, இது நம்ம குடும்பம், இந்த ரெண்டு பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க, அப்புறம் அங்க போய் நின்னுட்டு இதை விட்டு ஓடி போயிடக்கூடாது, தொடர்ந்து நம்ம இவங்களோட நிக்கணும், தொடர்ந்து நம்ம இவங்களோட பயணிக்கணும். பின்னாடி பாட்டு நல்லவர்கள் வாழும் போது, அயோத்தி படத்தோடைய பாட்டு. என்னங்கடா, யாரா நீங்கெல்லாம்? எது செஞ்சாலும் ரீல்ஸ் எடுத்து போட்டு பெருமை தேடிட்டு இருக்கீங்க, ஹீரோயிசம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு இறப்பு நடந்த வீட்டுல தலையை கூட சீவிட்டு போக மாட்டாங்க நம்ம ஊர்ல. அவங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, அவங்க வருத்தத்துல இருப்பாங்க அப்படின்னு தலையை கொண்ட போட்டு போற பழக்கம் நம்ம பண்பாட்டுல உண்டு. இழப்பு வீட்டுல இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம ஆளுக்கு சோறாக்கிட்டு போய் அந்த அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க டீ வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த நைட்டு அவங்க முழிச்சிருக்கவங்களுக்கு நாங்க இருக்கோன்னு, நானும் உன் சொந்தம் தான், நானும் உன் கூட நிப்பேன் அப்படின்னு ஆறுதல் படுத்துவாங்க. 2 நாளா அந்த புள்ளையும் அந்த சொந்தக்காரங்களும் அந்த தெருவுக்காரங்களும் உட்கார்ந்து நொந்து நூடுல்ஸா போன பிறகு போய் ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கு இந்த கூட்டம். ரொம்ப கேவலமா இருக்குங்க பாருங்க.
குடும்பத்துக்கு எதுனாலும் சரி நம்ம பாத்துக்கணும். இங்க இருக்க அத்தனை பேர் நீங்க இதோட போனேன்னு சத்தியமா சொல்ற இருக்கக்கூடாது.
முதல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்க கூட்டத்தை ஒழுங்கா நடத்த வக்கலன்னா கட்சியை கழிச்சிட்டு போங்க. ஒரு கூட்டத்தை கூட தெளிவா யாருக்கும் சிக்கல் இல்லாம சரியான நேரத்துல நடத்த முடியலன்னா நீங்க தமிழக அரசியலுக்கு அன்பிட்னு அர்த்தம். ரெண்டாவது, உங்களால் பாதிக்கப்பட்டவர்களை வச்சு ஏற்கனவே நீங்க பல டிராமா ஓட்டிட்டீங்க. 41 பேர் செத்து போனப்ப பல டிராமா அடிச்சு விட்டீங்க. அப்படியே கண்ணீர் விட்டீங்க, கதர்னீங்க, சிஎம் சார் அப்படின்னு வீடியோ போட்டீங்க. இதெல்லாம் மக்கள் வச்சு உங்களை செம்மிட்டாங்க. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்னே சொல்றேன், அந்த வீட்டுல போய் வெறும் 3 லட்சத்தை கையில கொடுத்துட்டு, நான் நியூஸ்ல படிச்சதை சொல்றேன், 3 லட்சத்தை கையில கொடுத்துட்டு இம்பிட்டு நாடகம் எதுக்கு? உங்க ஒண்ணு என்ன காசு இல்லாதவரா? என்கிட்ட இல்லாத பணமான்றாரு, என்கிட்ட இல்லாதான்னு நான் தான் உச்ச நடிகர்ன்றாரு. ஒரு 10 லட்சம் கொடுங்க, 20 லட்சம் கொடுங்க, இன்னும் கெட்டு போவோம். ஒரு குடும்பம் நம்மளால வாழ்க்கை இழந்திருக்கல, அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கிறோன்னு ஏத்துக்கங்க. ரீல்ஸ்ல சொன்னா போதில்ல, ரியல்ல சொல்லணும். அதை செய்யுமான்னு பார்ப்போம்.